பேட்டில் வந்துட்டு ஏழு அதிசயம்னு சொல்கிறாங்க. பட் நட்டு வீசிய பதினேழாவது ஓவர் எட்டாவது அதிசயமாக மாறியிருக்கு என்று சொல்லாங்க. பங்களாதேஷுக்கு எதிராக சும்மா தெறிக்க விட்டுருக்காரு. அதாவது கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு சம்பவத்தை, ஹிஸ்டரியை வந்துட்டு உலக சாதனையை நிகழ்த்தியிருக்காரு என்றே சொல்லலாம். மடிஞ்சிட்டாங்க, நசுங்கிட்டாங்க பங்களாதேஷ். ஓகே, இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோட மூணு ரெண்டு டெஸ்ட் அண்ட் மூணு டி டுவெண்ட்டி போட்டி நடைபெற உள்ளதுங்க. டெஸ்ட்டுக்கு ஒரு அணி அண்ட் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு ஒரு அணி. உங்கள் அனைவருக்குமே தெரியும். Twenty six T twenty world cup நடைபெற உள்ளது. ஓகேவா? இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா பங்களாதேசத்தோட பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவோட அடுத்த கோலே வந்துட்டு பும்ரா மாதிரி இன்னொரு ஒரு பும்ராவை உருவாக்கணும். ஓகேவா? உருவாக்கிட்டா டெஃபினட்டாக இந்திய டீம் ஆட்டவும் முடியாது, அசைக்க முடியாது. பட் அதை கருத்தில் எடுத்துக்கொண்டு தான் ஒரு கருத்தான பிளேயரை நம்ம தமிழ நட்டுவை நெக்ஸ்ட் பும்ராவாக உருவெடுத்திருக்காங்க. ஏன்னா பும்ராவுக்கும் இவருக்கும் என்ன கனெக்டிங்னா ரெண்டு பேருமே ஆக்கர் கரெக்டாக நச்சு நச்சுன்னு இறக்குவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால தான் சர்வே பண்ண முடிஞ்சது. நம்ம T twenty world cup win பண்ணியிருக்கோம்னா அதற்கு காரணம் பும்ரா தான். ஓகே, இந்த நிலையில் இன்னொரு பும்ரா உருவாக்க தான் நட்டுவை வந்துட்டு பங்களாதேஷ்க்கு எதிரான டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கொண்டு வந்திருக்காங்க அண்ட் ருத்துவையும் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? இந்த நிலையில் முதல் பேட் பண்ணாங்க பங்களாதேஷ். ஆரம்பத்தில் வந்துட்டு அடி போலி தெறிக்க விட்டாங்கன்னு வைங்களேன். பத்து ஓவரில் தொண்ணூறு ரன்னு, நட்டு வீசிய மூணு ஓவருமே அடி சராமரியாக விழுந்தது. ஓகே, பட் பதினேழாவது ஓவர் போட்டாருங்க. நூற்றி ஐம்பது ரனில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரனில் பங்களாதேஷ் வந்துட்டு ஆல் அவுட்டு. அவங்க போன வேகத்தில் இரநூறு ரன்னுக்கு மேலே போயிருப்பாங்க. ஓகேவா? அதை கட்டுப்படுத்தினது வந்துட்டு நட்டுவோட அந்த பதினேழாவது ஓவர் தாங்க. பதினேழாவது ஓவர் இந்த உலகம் மறக்க முடியாத ஒரு ஓவரை போட்டிருக்காரு. அக்தர் வேகத்தை பிரேக் பண்ணியிருக்காருங்க. அக்தர் தான் நூற்றி அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் பந்து போட்டிருக்காரு. ஏறத்தாழ நூற்றி அறுபத்தோரு கிலோமீட்டர் வேகத்தில் போட்டிருக்காரு. போட்ட ஆறு பந்துமே சிதறிச்சுங்க குச்சி, அதாவது ஸ்டம்பு வந்துட்டு சிதறிச்சு என்றே சொல்லலாம். பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களுக்கு ஒன்றுமே புரியலை. cricket வரலாற்றில் போட்ட ஆறு பந்துமே விக்கெட் இதுவரை எந்த ஒரு பவுலரும் எடுத்ததில்லைங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறு பந்துமே ஆக்கரு, ஒரு பந்து நூற்றி ஐம்பது, ஒரு பந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தோரு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துட்டு பந்து வீசியிருக்காரு. ஒன்றுமே பண்ண முடியலன்னு வைங்களேன். குச்சி வந்துட்டு உடஞ்சி நொறுங்கிருச்சு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஆறு பந்துமே அவர் போட்ட ஆறு பந்துமே ஸ்டிக்கு நொறுங்கி விட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்தம்பித்து போய் நின்றுட்டாங்க பங்களாதேஷ். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்னுக்கு ஆல் அவுட்டுங்க. நட்டுவே வந்துட்டு மெய் செலுத்துட்டாரு, நானாடா அந்த இப்படி பவுலிங் போட்டேன்னு. பதினேழாவது ஓவர் வந்துட்டு அவரோட வாழ்க்கையில் cricket கரியரில் மறக்கவே முடியாதுன்னு இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா போட்ட ஆறு பந்துமே மூணு ஸ்டிக்கை பார்த்து நச்சு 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 நச்சுன்னு இறக்குனாரு. பிச்சு புரட்டா மாதிரி ஸ்டிக்கு பிச்சிருச்சு என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க. அண்டு சேம் டைம் பின்னர் இந்தியா சேஸ் பண்ணாங்க. அண்டு இந்திய டீம் ஓப்பனர் பேட்ஸ்மேன்களே வந்துட்டு விக்கெட் இழப்பின்றி அந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்னை சேஸ் பண்ணி ஈஸியாக பங்களாதேஷை நசுக்கி விட்டாங்க என்றே சொல்லாங்க. இதன் மூலம் வந்துட்டு இந்தியாவோட கனவு நிஜமாயிருக்கு. இந்தியாவோட கனவே நெக்ஸ்ட்டு ஒரு பும்ராவை உருவாக்கணும். அந்த பும்ராவாக நம்ம நட்டு வேற லெவலில் வந்துட்டு உருவெடுத்திருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.